ஆசன வாய் கோளாறுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தமாக மூணுலேருந்து நாலு இருக்கு மொத்தமாக. முதல் பார்த்தீங்கன்னா மூலம், பைல்ஸ் நம்ம சொல்லுவோம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆசன வாய் வெடிப்பு, ஃபிஷர். மூன்றாவது பார்த்தீங்கன்னா ஃபிஸ்டுலா, பௌத்திரம். நான்காவது பார்த்தீங்கன்னா ஆசன வாயில் ஏற்படும் கேன்சர். இது வந்து இந்த கோளாறு வந்து இந்த இந்த நோய் வந்து நிறைய பேருக்கு தயக்கம். லேடிஸ் ஆகட்டும், ஜென்ஸ் ஆகட்டும், எல்லா வயசு தேர்ந்தும் எப்படி நம்ம போய் டாக்டர் போய் டாக்டர் போய் பார்க்கறது, எப்படி சொல்றது, எப்படி நம்ம போய் செக்அப் பண்ணிக்கிறது, ஒரு வெக்கம், ஒரு தயக்கம். இது கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். இது வந்து இன்றைய தேதியில நம்ம ஹாஸ்பிட்டல்ல வர பத்து பர்சன்டேஜ் நோயாளிகளுக்கு இந்த மாதிரி தொந்தரவு இருக்கு. ஆசன வாயில் எரிச்சல். என்னென்ன கோளாறு வருவாங்கன்னா, ஆசன வாயில எரியுது, வெளிக்கு போறப்ப ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப நேரம் போய் மோஷன் போறப்ப போய் உக்காந்துக்கிறேன், அரை மணி நேரம் போன் எடுத்துட்டு போயிட்டு போன் பார்த்துட்டு அரை மணி நேரம் உட்காந்துடுறேன், நியூஸ் பேப்பர் போய் எடுத்துட்டு போய் உட்காந்துடுறேன், மோஷனே வெளியே வர மாட்டேங்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ரத்தம் வரும் ஒரு சிலருக்கு, ஒரு சிலருக்கு ரத்தம் பைப்போட கொட்டும், ஒரு சிலருக்கு பொட்டு பொட்டா விழும், ஒரு சிலருக்கு மோஷன்ல அப்படியே லைட்டா ஒட்டிக்கிட்டு வரும், இது வரும். ஒரு சிலருக்கு என்ன ஆகும்னா மோஷன் போறப்ப சளி போல வரும், ஒரு சிலருக்கு மோஷன் சுத்தி சீவு வரும். இந்த மாதிரி பேசிக்கா அரிப்பு, ரத்தம் வர்றது, மோஷன் போறப்ப வலி இருக்கும், மோஷன் போறப்ப சீவு வரும், மோஷன் போறது ரொம்ப கஷ்டமா இருக்கும். இதுதான் வந்து ஆசனை கோளாறோட இந்த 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 சிம்டம்ஸோட நம்ம கிட்ட வருவாங்க. ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்தா ஒரு பொது அறுவை சிகிச்சைன்னு கன்சல்ட் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி அவங்க வரப்ப அவங்க வந்து உள்ள செக் பண்ணி பார்க்கணும். ஒரு விரல் மூலமாகவோ இல்லாட்டி புரோக்டோஸ்கோப்பின்னு சொல்லுவோம். புரோக்டோஸ்கோப்பிங்கிறது ஒரு சின்னதாக ஒரு கேமரா மாதிரி உள்ள விட்டு உள்ள என்ன வியாதி இருக்கு அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்தா, ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒன்றுக்கும் ட்ரீட்மெண்ட் மாறுபடும். ஒரு சிலதான் உணவு பழக்க வழக்கத்திலே சரி பண்ணிக்கலாம், ஒரு சிலது அறுவை சிகிச்சை அறுவை சிகிச்சை மூலமா சரிப்படுத்த வாய் வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இது கண்டிப்பா டாக்டர் அணுகணும். ஸோ இன்னைக்கு நான் வந்து எப்படி மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லி அவாய்ட் பண்றதுன்னு சொல்றோம். ஸோ கான்ஸ்டிபேஷன் இன்றைய நவநாகரிக உலகத்துல மக்கள் வந்து மோஷன் போறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா நார்ச்சத்து மிக்க உணவுகள், fibre rich food, fibre rich food குறைச்சி சாப்பிடுவாங்க. போவாங்க, நான் ரெண்டு இட்லி சாப்பிட்டு போயிடுவேன், ஒரு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டுட்டு போயிடுறேன், ஒரு சிக்கன் கொஞ்சம் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டு போயிடுவேன், இந்த மாதிரி சாப்பிட்டு போயிடுவாங்க. போறதால என்ன ஆகும்னா அவங்களுக்கு உணவுல இருக்கிற நார்ச்சத்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ நார்ச்சத்து கம்மியா இருக்கிறதால மோஷன் வெளியே வெளியே வராம உள்ள அடைப்பட்டு நிற்கும்.
அப்போ என்ன ஆகும்னா வலி ஏற்படும், ரத்தம் வரும், முக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது எப்படி அவாய்ட் பண்ணலாம், நாம எப்படி இதை அவாய்ட் பண்ணலாம்? முதல்ல பார்த்தீங்கன்னா நீர், தண்ணீர் சத்து டூ டு இரண்டுலேருந்து இரண்டரை லிட்டர் தண்ணீர் குடிக்க வேண்டும். ரெண்டாவது பழம், காய்கறி எல்லாம் ஹை ஃபைபர் டயட், வாழைப்பழம், வெண்டை வாழைப்பழம், சாத்துக்குடி, ஆரஞ்சு, இந்த மாதிரி பழங்கள் நிறைய சாப்பிட வேண்டும். மூணாவது பார்த்தீங்கன்னா காய்கறிகள், வெண்டைக்காய் பொருள், கீரை பொருள், பீன்ஸ் பொருள், இந்த மாதிரி காய்கள் நிறைய சேர்த்திக்கொள்ளும். இந்த மாதிரி சேர்த்தா என்ன ஆகும்னா மோஷன் வந்து ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியான மீடியமாக வரப்ப மோஷன் ஈஸியாக வந்துடும். இன்னொன்று என்ன பண்ணீங்கன்னா நாம யூஸ் பண்ணுற type of latrine, western latrine, அதாவது நம்ம மேற்கத்திய உணவு கழிப்பறைகள் வந்து மலச்சிக்கல் ஏற்படும் வாய்ப்பு ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. இன்னைக்கு எல்லாருமே ஸ்டைலா நான் வெஸ்டர்ன் லெட்டின் போயிட்டாமாங்க. பட் இது வந்து நம்மளுடைய மோஷன் வர அந்த வெளி வெளி மலம் வரும் ஏற்படுத்தல அடைப்பு ஏற்படுத்தும். ஸோ இப்போ நம்ம பெஸ்ட் என்னன்னா இந்தியன் முறை லெட்டின், இந்தியன் லெட்டின்னு சொல்லுவோம். கீழே ரெண்டு கால், அதாவது கால் ஊனிக்கிட்டு நம்ம உட்கார்றது தான் பெஸ்ட். இதுல என்னன்னு கேட்டீங்கன்னா நம்மளுடைய மோஷன் வர ரூட் ஸ்ட்ரைட்டாவே இருக்கும், மோஷன் சரியா வந்துடும். ஸோ இந்த வெஸ்டர்ன் லெட்டின் யூஸ் பண்றப்ப அந்த மோஷன் வர ரூட் வந்து சில கிங்க், அதாவது ஒரு சிறு அடைப்பு போல ஏற்பட்டு மோஷன் வெளியேற தத்தளிச்சு உள்ள நிற்கும். இதனால என்ன பண்ணணும்னா உங்களுக்கு வந்து மோஷன் சரியா வராமல் இருக்கும். இதை அவாய்ட் பண்ண போனா இந்தியன் லெட்டின் யூஸ் பண்ண பாருங்க ஃபர்ஸ்ட். அப்படி இல்லைன்னா வெஸ்டர்ன் லெட்டின் வந்து முன்பக்கம் ஒரு ஸ்டூல் போல வச்சு காலை வந்து அது மாதிரி வைக்கிற மாதிரி கொஞ்சம் ட்ரை பண்ணீங்கன்னா கொஞ்சம் ஆக்சிஸ், அதாவது வெளிக்கு வரும் அந்த ரூட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக மோஷன் வர்றது ஃப்ரீயா இருக்கும். இது மெயின் பாயிண்ட். ஸோ நம்ம வந்து இன்றைய தலைப்பு மலச்சிக்கல். ஏதாவது மலச்சிக்கல் ஏற்பட்டாலோ, இல்லை மோஷன் போறப்ப ரத்தம் வந்தாலோ, இல்லை எரி மோஷன் போறது வலி இருந்தாலோ, எரிச்சல் இருந்தாலோ, இல்லது மோஷன் ரொம்ப கஷ்டமா இருந்தாலோ நம்ம அறுவை சிகிச்சை நிபுணர் ஒருத்தர் கண்டிப்பா பாருங்க. நன்றி, வணக்கம்.